ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சக்தி நிபாதம் எனும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம் உடம்பை எவ்வாறு பேண வேண்டும் என்று அறிவுரை கூறுகிறார். இதோ அந்த பாடல். இருள் நீக்கி எண்ணில் பிறவி கடத்தி அருள் நீங்கா வண்ணம் ஆதி அருளும் மருள் நீங்கா வானவர் கோனோடு கூடி பொருள் நீங்கா இன்பம் புலம்பயில்தானே. இருள் நீக்கி எண்ணில் பிறவி கடத்தி. இங்கே இருள் நீக்கி என்றால் பிறவித் துயரான இருட்டிலிருந்து, எண்ணில் பிறவி கடத்தி மீண்டும் மீண்டும் பிறக்கின்ற பல பிறவிகளை அடையச் செய்யாது பிறவிக்கடலை நம்மை கடக்கச் செய்வது. அருள் நீங்கா வண்ணம் ஆதி அருளும், தனது இன்னருளில் இருந்து என்றும் பிரியாதிருக்கிற பெருங்கருணையை அந்த ஆதியாகிய அன்னை பராசக்தி நமக்கு அருளுகின்றார் என்கிறார். இவ்வாறு அருளும் பட்சத்தில் மருள் நீங்கா வானவர் கோனோடு கூடி மயக்கம் நீங்காத வானுலக தேவர்களின் தலைவரான பரம்பொருளோடு நாம் சேர்ந்திருக்க வேண்டும். அவ்வாறு சேர்ந்திருக்க வேண்டும் என்றால் பொருள் நீங்கா இன்பம் புலம்பயில்தானே. பரம்பொருளோடு சேர்ந்து நீங்காது என்றும் நிலைத்திருக்கும் பேரின்பப் பொருளை உணர்ந்திருக்கும் இன்ப நிலையை இந்த உடம்பு விளங்க நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் இருள் நீங்கி எண்ணில் பிறவி கடத்தி அருள் நீங்கா வண்ணம் ஆதி அருளும் மருள் நீங்கா வானவர் கோனோடு கூடி பொருள் நீங்கா இன்பம் புலம்பயில்தானே. பிறவித்துயரான இருட்டிலிருந்து விடுவித்து மீண்டும் மீண்டும் பிறக்கின்ற பல பிறவிகளை அடையச் செய்யாது பிறவிக்கடலை கடக்கச் செய்து தனது இன்னருளிலிருந்து என்றும் பிரியாதிருக்கின்ற பெருங்கருணையை ஆதியாகிய அன்னை பராசக்தி நமக்கு அருளுகின்றார். எனவே மயங்கம் நீங்காத வானுலக தேவர்களின் தலைவரான பரம்பொருளோடு சேர்ந்து நீங்காது என்றும் நிலைத்திருக்கும் பேரின்ப பொருளை உணர்ந்திருக்கும் இன்ப நிலையை இந்த உடம்பு விளங்க நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று திருமூலர் எவ்வாறு உடம்பை பேண வேண்டும் என்பதை சொல்கிறார். ஓம் நமச்சிவாய.